வணக்கம் மக்களே. அதாவது புருனோ லவர்ஸ்க்காக இந்த வீடியோ. ஸோ Furuno Gps 32 யாரெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புருனோ மேலே யாரெல்லாம் ஒரு விருப்பப்படுறாங்களோ அவங்க புருனோவில் மட்டும்தான் ஓடுவாங்க. ஏன்னா இதோட அக்யூரசி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை யூஸ் பண்ணவங்களுக்கு கார்மின் யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ Furuno GP 32 ஒன்று வந்து நமக்கு ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து புருனோ கிடைக்காம இருக்கீங்கன்னா அவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல ப்ரைஸில் வந்து நம்ம பண்ணித்தரலாம். பட் இதோட ஆக்சுவல் ப்ரைஸே இதுதான் 31,500. பட் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இதிலேருந்து லேஸாக ஏதாவது முடிஞ்சால் நம்மளால் நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட சீரியல் நம்பர் பார்த்துக்கிறங்க, என்ன சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 6426012 இதுதான் சீரியல் நம்பர். ஸோ இதோட ப்ரைஸ் தான் 31,500. இன்கேஸ் உங்களுக்கு இந்த செட்டு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட அக்சசரிஸ் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து டேரெக்டாகவே காட்டிடுறேன். இது கூட புர்னோவோட க்ளோசர் வந்துடும், அதாவது இதோட மூடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பின் வந்து வந்துடும் இது கூட. அதுக்கப்புறம் ஆண்டனா வந்துடும். ஸோ பவர் பின் வந்து நம்ம ஆல்ரெடி ரீப்ளேஸ் பண்ண பின்னு தான். ஸோ 3 பின் இருக்குல்ல, ஸோ 3 பின் போட்டு ஆன் பண்ணிக்கலாம், ஆண்டனா வந்துடும். ஸோ இதோட செட்டோட ப்ரைஸு 31,500. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் நான் கம்மி பண்ணி தரேன். ஏன்னா Furuno 32லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ரொம்பவே நல்ல செட்டு, அக்யூரசி லெவல் ரொம்பவே நல்ல செட்டு. நம்பி வாங்கினாலும் அது வாட்டுக்கு தாராளமாக நல்லாவே கிடக்கும். இன்கேஸ் வேணும்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.